கன்னிராசிகார இனிமேல் தனவரவு முதல்ல அதிகரிக்கும். பிரிந்த உறவுகள் சேரக்கூடிய காலம் கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக டெஃபனட்லியாக சொல்ல முடியும் சாமி. திருமண பாக்கியம் இருந்து அவங்களுக்கு திருமண தடை ஏற்பட்டு இருந்தவங்களுக்கு அனைவருக்கும் திருமண பாக்கியம் கண்டிப்பாக காலம் கூடி வருது. இந்த 1/5/2024 முதல் நம்ம ஒரு ஆண்டு காலம் நம்மளுக்கு துன்பம் என்பது இல்லை. பிரிந்த உறவுகள் நம்மளை கை கூக்க போதான் போகுது. நம்மளை உதாசனம் பண்ணவங்க பாருங்கள், அனைவருக்கும் நாம் யார் என்று காட்டக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்குது. இறைவன் நம்மளுக்கு அப்போ தாங்க காட்டுவார். அந்த ஒழுக்கம், நல்லொழுக்கம், காதல் சமன்பாடு நம்மளுக்கு உருவாக போகுது. எல்லாருமே ஏற்றுக்கொள்வாங்க ஐயா உங்களுடைய கருத்துக்களை. இந்த நேரத்தில் இனிமேல் கன்னிராசிக்காரங்க இனிமேல் விடுதலை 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 ஒரே வார்த்தை சொல்லலாம். aalayadharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், 1/5/2024 மே மாதம் சித்திரை 18 அன்று நடைபெறும் மகா குரு பெயர்ச்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி நேயர்களே, அதாவது எவ்வளவோ துயரங்களை நான் பட்டுட்டேன் சாமி, எங்களுக்கு ஒரு விடிவுகள் கிடைக்காதா என்று தான் கேட்டுட்ருக்கீங்க எல்லாருமே. கன்னிராசிக்காரங்க அனைவருக்கும் இது ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய பாதை என்று தான். என்ன சாமி எல்லாருக்கும் பாசிட்டிவ் எனர்ஜி தான் ஐயா. நாம் தடையை தாண்டி தான் வந்துட்டுருக்கோம். பிறப்பே முதல்ல கர்மா என்று எடுத்துக்கொள்ளுங்கள். நாம் பிறந்ததே முதல்ல கர்மா தான். இந்த அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்மளை அமைச்சிருக்கான். எல்லா ஜீவராசியும் படைத்தவன் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு தான் மேலுக்கு வரணும். பஸ்ஸு வந்தால் மேலே ஏறணும் முதல்ல. பஸ்ஸு மேலே நம்ம ஏறக்கூடாது, அதை ஞாபகம் வச்சுங்க. பஸ்ஸு வந்து நம்ம மேலே ஏறக்கூடாது, பஸ்ஸு மேலே தான் நாம் ஏறினா தான் பயணத்துக்கு செல்ல முடியும். இந்த காலம் நிறைவு பெறக்கூடிய காலம் என்று தான் எடுத்துக்கணும். இது வரைக்கும் இல்லாத இருந்து வந்த துன்பங்கள் அனைத்துக்கும் ஒரு முடிவு என்றால் இது 1/5/2024 தாங்க. எல்லா துன்பத்துக்கும் ஒரு முடிவு கொடுக்கணும் அல்லவா நம்மளுக்கு. பகவான் குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கார் ஐயா. பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து விட்டார். விடுங்க விடுங்க, உங்கள் துன்பங்கள் அனைத்தும் விலகி விட்டது. இதுக்கே மார்க்கே தேவையில்லை சாமி, ஒரே வார்த்தை சொல்லலாம். ஓடி போனவருக்கு 9 குருன்னு இருக்காங்கல்ல, கோச்சார ரீதியாக எல்லாமே அதையே சொல்லிகிட்ருக்கீங்க போங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆயிடும். ஒவ்வொரு வருஷமும் சொல்கிறீங்க எதுவுமே நடக்கலைங்க சுவாமி. 7 குரு வரும்போதும் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நான் தலை உண்மை தான், நான் ஏற்றுக்கிறேன். 8ல் குரு வந்தார், நான் படாத பாடு கிடையாது சுவாமி, கொஞ்சம் நெஞ்சமாக படலை, கடன் தொல்லையில் நாங்கள் பட்ட அவசியம். கேட்காதவர் கூட இருந்து கேட்டுட்டு போனாங்க, திட்டாதவர் கூட சின்ன திரும்பு கூட சின்ன துரும்பு கூட என்னை கண்ணில் குத்துட்டு தான் செச்சு.
கண்ணில் குத்துட்டு தாங்க போச்சு, வேறு வழி கிடையாது. நிலமை அதே மாதிரி இருந்தது. காலங்கள் சிறிது காலங்கள் அப்படி தான் இருந்தோம். இனிமேல் வரக்கூடிய காலங்கள் அந்த துன்பத்திலிருந்து நாம் வெளியே வரதான் போகிறோம். இது உறுதியாக என்னால் உறுதியாக சொல்ல முடியும் சாமி, பயப்படுற விஷயம் இல்லை. இனிமேல் கிடைக்கின்ற காலங்கள் ஐயா கன்னிராசிகார இனிமேல் தனவரவு முதல்ல அதிகரிக்கும். பிரிந்த உறவுகள் சேரக்கூடிய காலம் கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக டெஃபனட்லியாக சொல்ல முடியும் சாமி. திருமண பாக்கியம் இருந்து அவங்களுக்கு திருமண தடை ஏற்பட்டு இருந்தவங்களுக்கு அனைவருக்கும் திருமண பாக்கியம் கண்டிப்பாக காலம் கூடி வருது ஐயா. சர்வ விதமான தோஷங்கள் நிவர்த்தி செய்யப்பட்டு நம்மளுக்கு திருமண பாக்கியம் நிறைவேற போதுங்க. அதெல்லாம் விடுங்க. ஒரே வார்த்தை சொல்லலாம், குழந்தை பேறு இல்லாதவருக்கு முக்கியமாக ரொம்ப நாளாகிடுச்சுங்க எனக்கு திருமணம் நடந்து, கன்னிராசிக்காரங்க நான், கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே நாங்களே ஒரே ராசியாகிறோம், ஒரே நட்சத்திரம், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இறைவன் கொடுக்க நினைப்பதை எவராலும் தடுக்க முடியாது என்பதற்கு இதை ஒரு வருஷமே போதும், உதாரணமே தெரிஞ்சுக்கலாம். இந்த 1/5/2024 முதல் நம்ம ஒரு ஆண்டு காலம் நம்மளுக்கு துன்பம் என்பது இல்லை. பிரிந்த உறவுகள் நம்மளை கை கூக்க போதான் போதும். நம்மளை உதாசனம் பண்ணவங்க பாருங்கள், அனைவருக்கும் நாம் யார் என்று காட்டக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்குது. இறைவன் நம்மளுக்கு அப்போ தாங்க காட்டுவார். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. அதுதான் உண்மையாக சொல்கிறேன். இந்த உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பதற்கு இந்த 9ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது தான் உங்களுக்கு தெரியும். இனிமேல் இறைப்பற்றும் மேலோங்கக்கூடிய காலமாக இறைவனே நம்மளுக்கு தந்துருள போகிறாருங்க. இறைப்பற்று தாங்க நம்மளுக்கு. இனிமேல் யார் யாருக்கு என்னென்ன சேவை செய்யணுமோ நான் இறங்கி செய்யறதுக்கு ரெடியாக இருக்குங்க. தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய பாக்கியம் வந்து கொண்டே இருக்குது. நாங்கள் திடீர்னு பார்த்தா என்னங்க அவர் அண்ணன் பெரிய லெவலுக்கு வந்துட்டாருங்க. திடீர்னு பார்த்தா அதிர்ஷ்டம் வந்துடுச்சுங்க, வீடு கட்டிட்டாரு, நல்ல செல்வந்தராக வாழ்ந்துட்டுருக்காரு. இறைவன் கொடுக்கதை இனிமேல் தடுக்க முடியாது சாமி. இனி வரும் காலம் சுகம் என்பதை நீங்கள் எழுதி கொள்ளலாம். ஒரே வார்த்தை போதுங்க. நீங்கள் கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், துன்பம் அழைத்தது அனைத்துமே போதும். இந்த வீடியோவை பார்த்தாவது தன்னம்பிக்கையோடு நாம் வாழ போகிறோம், நாம் வாழ்க்கையில் நல்லா தான் வாழ போகிறோன்றது இந்த வீடியோவே முதல் உதாரணம். நான் பேசும்போதே நல்ல புத்துணர்ச்சியோடு பேசுகிறேங்க. அப்போவே தெரிஞ்சுக்கலாம், இறைவன் கொடுத்தா தான் நம்மளால் பேச முடியும். ஐயா இந்த காணொலி நாம் பார்க்குறோம், இந்த காணொலி மூலிமா நம்மளுக்கு நல்லது சொல்லுவாரா? எல்லாருக்கும் நல்லது மட்டும் சொல்லலை சாமி. நம்ம துயரத்துலேருந்து ஏற்கனவே துயரப்பட்டு தான் இருக்கும், அது வேறு விஷயம். அதுலேயும் ஒரு நல்லது நடக்காதா நம்மளுக்கு? ஐயா தினமும் சாம்பார் சோறு தான் சாப்பிட்டுட்ருக்கோம், ரசம் சோறு தான் சாப்பிட்டுட்ருக்கோம். இன்று ஒரு நாளாவது பொரியல் பலகாரத்தோடு நாம் சாப்பிடக்கூடாதா? வடை பாயசத்தோடு. அந்த வடை பாயசமாக நம்மளுக்கு சாப்பிட போகிறது. வடை பாயசமே கிடைக்க போகுதுன்னு சொல்லாதீங்க.
அந்த மாதிரி வாழ்க்கையை நாம் வாழப்போகிறோம் என்பதை விருந்து தாங்க. இனிமேல் தொலைதூரம் பயணம் தான். இனிமேல் நம்மளுக்கு ஜாலியாக சுத்த தான் போகிறோம். நல்ல ஒரு சுதந்திரமாக வாழக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது. நல்ல இன்பத்தை அனுபவிக்க போகிறோம் சுவாமி. ஐயா, எல்லா வயதுக்கும் ஒப்படையெல்லாம் கேட்டுக்காதீங்க. நம்ம இளமை பருவத்தில் தான் எங்கே ஒன்றா போகலாம் வரலாம். அந்த காலங்கள் இப்பொழுது இனிமையாக அமையப் போகிறது என்பதுக்கு சொல்கிறேன். இதுவரை செல்வம் சேர்க்க முடியாமல் இருந்தவருக்கு ஒரு லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அவருடைய பார்வை பதியுது சுவாமி. மூன்றாம் இடத்துலையும் பார்வை பதியுது சுவாமி. இது வரைக்கும் கம்யூனிகேஷன் இல்லை. இளைய சகோதரிக்கிட்ட சகோதரன்கிட்ட நம்மளுக்கெல்லாம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. அவரால் நிறைய துன்பத்தை நாம் அனுபவித்தோம். ஏன் எல்லாரும் என்னை ஒதுக்கி விட்டுட்டாங்க? இந்த மாதிரி துன்பங்களுக்கெல்லாம் நம்ம ஆளாகிட்டோம் அல்லவா? இனிமேல் அதிலிருந்து விடுபடக்கூடிய காலம் வந்துச்சு. பயப்படுற விஷயமே இல்லை. ஐந்தாம் இடத்தை பாகிறார் லக்ஷ்மி கடாட்சம். ஓடி போனவருக்கு 9 குதிரைன்னு சொல்கிறாங்களே, ஏன் சொன்னாங்க? இந்த வாழ்க்கை தரம் உயர்த்தி பார போகிறது. இது வரைக்கும் இப்படியே தாழ்மட்டத்தில் வாழ்ந்தவனே வாழ போகிறதில்ல, மேல் மட்டத்துக்கு செல்லக்கூடிய காலம் வருது சுவாமி. வண்டி வாகனம் போக்குவரத்து எல்லாமே நம்மளுக்கு அதிகரிக்க போகுது. யாரும் தேவையில்லை. இனிமேல் உங்களை தொட்டதுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ண போகிறாங்க. எதிரி கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய காலம் வருது சாமி. யோ வெளியே போயான்னு சொல்லியிருக்காங்க பாரு, கம்பெனியில் விட்டு வெளியே போயா அப்படின்னு சொன்னாங்க பாருங்கள். அவங்களே கூப்பிட்டு உங்களுக்கு மேனேஜர் போஸ்டிங் அல்லது ஒரு சூப்பர்வைசர் போஸ்டிங் கொடுக்க தான் போகிறோம். தெரிந்தவருக்கல்லவா பாதை, கண்மூடி சென்றாலும் அவங்க வந்து சேருவாங்க. அவங்களுக்கு தெரியும் அது. ஒரு மனிதன் 100 முறை நடந்திருக்கானா அந்த இடத்துல என்ன பொருள் இருக்கும், எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு தெரியும். அவருக்கு தான் அந்த மேனேஜர் போஸ்டிங் கொடுக்கணும். இறைவன் நம்மளுக்கு தேஞ்சி வந்துட்டாருங்க, 9ஆம் இடத்துக்கு வந்துட்டாருங்க. அதனால தான் சொல்கிறேன் நான் அந்த வார்த்தையை. உங்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு 9 தான். நவ கிரகங்கள் எதுக்கு சொல்லியிருக்காங்க, அதனால தான் 9ஆம் இடத்தை குறிப்பிட்டு சொல்கிறான். அடுத்து வரக்கூடிய மாற்றங்கள்லாம் பெரிய பெரிய மாற்றங்கள் நம்மளுக்கு கிடைக்க போகுது. இதுவே முதல் ஆரம்பம். அவருடைய பார்வை எங்கெல்லாம் ராசி மேலே விழுந்தாவே புத்துணர்ச்சி, நம்மளுடைய தோஷங்கள் நிவர்த்தி அடையும், திருமண பாக்கியம் கைகூடும். 5ஆம் இடம் கன்றாலே காதல் சமன்பாடு, காதல் திருமணங்கள் அதிகப்படியாக வரக்கூடிய காலமாக அமையப் போகிறது. சந்தோஷமாகவே சொல்கிறேன். காதல் சொல்லும் போது சிரிக்காதுன்னு நினைக்காதீங்க. காதல் கைகூடும் காலம். ஐயா, காதலிச்சு மட்டும் போதாது, காதலிச்சா மட்டும் போதாது, திருமணமும் செய்ய வேண்டும். இரு மனங்கள் இணைந்தால்தான் திருமணம். நல்லொழுக்கம் என்பது எல்லாத்தையுமே என்ன சொல்லியிருக்காங்க, ஒழுக்கம் விழுப்பம் தரும்னு சொல்லியிருக்காங்களே. ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று தான் கொடுத்துருக்காங்க. உயிருக்கு இணையானது, உயிருக்கும் தாண்டி இணையானது தான் ஒழுக்கமே. அந்த ஒழுக்கம், நல்லொழுக்கம், காதல் சமன்பாடு நம்மளுக்கு உருவாக போகுது. எல்லாருமே ஏற்றுக்கொள்வாங்க ஐயா உங்களுடைய கருத்துக்களை. இந்த நேரத்தில் இனிமேல் கன்னிராசிக்காரங்க இனிமேல் விடுதலை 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 ஒரே வார்த்தை சொல்லலாம்.
இதுவரையும் நாம் துன்பத்தில் துயரத்திலும் வாழ்ந்து கொண்டிருந்த கன்னிராசிக்காரங்க விடுதலை என்று சொன்னால் அது காவல் நிலையமாகட்டும் எந்த துறையிலாகட்டும் ரொம்ப சிறைப்பட்டு நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம், தண்டனை காலத்தை நாங்கள் பெற்றுட்ருக்கோன்றோம். அனைவருக்கும் இனிமேல் விடுதலை பெறக்கூடிய காலம் என்று தான் எடுத்துக்கணும். பயப்பட தேவையில்லைங்க. இனிமேல் உங்கள் தொழில் வளகம்லாம் மேலோங்கும், பயப்படுற விஷயமே இல்லை. நல்லது ஒரு எதிர்காலம் நம்மளை நோக்கி வந்து கொண்டு இருக்குதுன்னா இந்த பகவான் குரு பகவான் 9ஆம் இடத்துலேருந்து உங்களுக்கு அருள்பாலிக்க ரெடி ஆகிட்டார். பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு ரெடி ஆகிட்டீங்க. அதான் சொல்ல முடியும் ஒரே வார்த்தை. நாங்கள் இதெல்லாமா நான் கூட கடந்து வந்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு 6 மாத காலம் தெரிஞ்ச பிறகு நீங்களே சொல்லுவீங்க, சாமியார் சொன்னது அப்படி தான் இருக்குது, அந்த ஜோசிகார் அப்படி தான்ப்பா சொன்னார், இதெல்லாமா நான் கடந்து வந்தேன், இதெல்லாம் மாறிடுச்சப்பா, சுத்தமாக மாறிடுச்சப்பா. ஐயா, ஒவ்வொரு இடத்துக்கும் அதுக்கான மதிப்பீடு அல்லவா உண்டு. குரு பகவான் நம்மளுக்கு தன்னலமற்ற சேவை கொடுக்க தான் போகிறார். உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் விடப்போகுது. ஐயா, இன்னொன்று கூட சொல்கிறேன், அறம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ஈடுபட போகிறீங்க. பொதுநல உத்தியோகம் செய்யக்கூடிய காலம் வந்து கொண்டு இருக்குது. பொதுநல வேலையில் நீங்கள் ஈடுபட்டு தான் போகிறீங்க. வேலை இழந்தவர் அனைவருக்கும் வேலை வாய்ப்பு தேடி வரப்போது, அல்லது சொந்தமாக பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க. இந்த பிரச்சனைக்கு அது வெறும் புத்திர பேர் கண்டிப்பாக உண்டையா. முக்கியமாக சொல்கிறேன், நான் கொடுக்க மாட்டேன் சாமி, இறைவன் கொடுக்கறத அதை சொல்கிறோம், அந்த வார்த்தையை சொல்கிறோம், அவ்வளோதான். நாங்களும் காப்பீடு தான் சொல்கிறோம். நாங்கள் ஒன்றும் பெரிய மகான்லாம் கிடையாது, சராசரி மனிதன்கள் நானும் ஒருவர் என்று தான் சொல்லுவோம். நான் என்ற வார்த்தை வேணாம். அடியாருக்கெல்லாம் இறைவன் அடியாருக்கெல்லாம் அடியார் அல்லவா. குரு பகவான் அவர் அமர்ந்திருக்கும் இடம் காலபுருஷ தத்துவத்தில் 2ஆம் இடத்தில் அமர்றாருங்க, ஒரு இடத்துல அமரல. தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்கிறோமில்லை, அந்த குடும்பம் இல்லறம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அமர்றார். தனக்காரகன் சுக்கிர வீட்டில் அமர்ந்து இன்னும் சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய காலங்கள் வந்து கொண்டே இருக்குது. எல்லார் மனதிலும் நல்ல ஒரு நட்புணர்வு ஏற்பட போது, பகைமையை மாறி நல்ல உணர்வில் பாராட்ட போகிறாங்க. கன்னிராசிக்காரங்க இனிமேல் ஒளிரக்கூடிய காலமையை கண்டி இனி பின்தங்கி போகக்கூடிய காலம் கிடையாது. கிரகப்பிரவேசம், ஒரு புது குடுத்தனம் எல்லாத்தையும் போத சுப நிகழ்ச்சிகள் அவர்கள் வாழ்வில் நடந்த வண்ணம் காணப்படும். இனிமேல் நல்ல நிகழ்வுகள் தாங்க, விடுங்க ஐயா. திருமண ஏற்பாடாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இனிமேல் நம்ம நிகழ்ச்சி நம்ம வீட்டில் எப்போவுமே சுகம் நிகழ்ச்சிகள் நடந்துக்கினே இருக்குங்க. அப்படியே ஒரு ப்ரெஸ்னஸாக இருக்கலாங்க, தொல்லைகளிலிருந்து விடுபடலாம் என்பது உறுதியாக சொல்லப்படும். பயப்படணும் அவசியமே இல்லைங்க. கன்னிராசிகார் இனிமேல் ஒளிரக்கூடிய காலமே. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் ஸ்ரீமன் நாராயணனை வழிபட வழிபட அல்லது ராமபிரான் என்று சொல்லக்கூடிய ராமநாமத்தை சொல்ல சொல்ல உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.